சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
இன்று புரட்டல்களை கொண்டுள்ள அறுபது பார்ப்பன மாதங்களை பின்பற்றாமல் திருவள்ளுவர் பிறந்த நாளான சுரவம் ஒன்று தை ஒன்றையே தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகின்ற வேளையில் செங்கம் மாநகர் மக்களின் விருப்பத்திற்கு இணங்க தமிழ் புத்தாண்டு பொங்கல் விழா பொதுக்கூட்டம் கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாளை தமிழ் தேசிய திருநாளாக கொண்டாடுவோம். ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டையும் சித்திரை ஒன்று பார்ப்பனிய புத்தாண்டையும் புறக்கணிப்போம். திருவள்ளுவர் ஆண்டே தமிழருக்கு தொடராண்டு. உழவர் திருநாளாம் பொங்கலை போற்றுவோம். சாதி மத கட்சி வேறுபாடுகளை கடந்து உழைக்கும் தமிழர்களாய் ஒன்றுபடுவோம் என்கிற வகையில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்திற்கும் கலை நிகழ்ச்சிக்கும்
அனைவருக்கும் வணக்கம். கடந்த பல பத்தாண்டுகளாக தொடர்ந்து செங்கம் நகரிலே அம்பேத்கர் சிலை அருகில் தமிழ் புத்தாண்டு அன்று தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகின்ற ஒரே இயக்கம் புரட்சிகர இளைஞர் முன்னணி தான். இது கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? இன்று ஜனவரி ஒன்று என்பது ஆங்கில புத்தாண்டு கிபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சித்திரை ஒன்று என்பது அறிவுக்கு ஒவ்வாத அறுபது ஆண்டுகளை கொண்ட ஆரிய புத்தாண்டு அது. ஆகவே ஆண்டு ஆண்டு காலமாக தொண்டு தொட்டு வந்த பழக்க வழக்கங்களில் ஒன்றான புத்தாண்டு பொங்கலை நாம் கொண்டாடி வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் தெரியும், பொங்கல் வாழ்த்து மடலை நாம் அனுப்புவது வழக்கம். பதினைஞ்சு பைசா ஸ்டாம்ப் ஒட்டி போஸ்ட் ஆபீஸ்ல போடுவோம். அதுல தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என அச்சிடப்பட்டிருக்கும். இப்ப முப்பது ஆண்டு காலமாக அந்த வாழ்த்து மடல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. புத்தாண்டு எது என தெரியாமல் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இங்கே தெளிவு பெற வேண்டிய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். என்னன்னா, பார்ப்பன கடவாரியை அப்படின்னு சொல்லாம இவரு என்னன்னு சொல்றாரு பாருங்க, பிராமண கடவாரின்னு சொல்றாரு. பிராமணன் ஒன்னை ஏத்துக்கினாவே சாதியை ஏத்துக்கிற அர்த்தம், இந்துவை ஏத்துக்கிற அர்த்தம். பிராமணன் என்பது சாதி. அப்ப சாதிய கடவாரி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப யாரால் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழ்நாட்டிலே தமிழ் மொழி பற்றும், தமிழ் இனப்பற்றும், தமிழ் தேசிய பற்றும் இருக்கிறது. ஆகவே ஆர் எஸ் எஸ் ஒரு விங்கு தேவைப்படுது. அதாவது நூத்தி எண்பத்தி ஆறு அமைப்புகள் ஆர் எஸ் எஸ் இருக்கு. உலகில் முதல் மொழி எதுனாக்கா தமிழ் மொழி தான். தமிழ் மொழியில் மட்டும்தான் ஜாதி இல்ல. ஏன்னா ஜாதிலாம் பிறக்காத்துக்கு முன்னே பிறந்த மொழி தமிழ் மொழி. எல்லா மொழியிலும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மொழியிலும் சாதி என்ற வார்த்தை இருக்கும். ஆனா தமிழ் மொழியில மட்டும்தான் சாதி என்ற சொல்லி இலக்கணத்துல எங்கேயுமே கிடையாது. காரணம், சாதியெல்லாம் பிறப்பதற்கு முன் பிறந்த மூத்த மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழிதான் உலகத்தில் உள்ள அத்தனை மொழிக்கும் தாய்மொழி. இங்கிலாந்துக்காரன் ஏத்துக்கிறான், இங்கிலீஷ்காரன். நாங்க மம்மின்னு கூப்பிடுறோமே, அது எங்கிருந்து வந்தது தெரியுமா? எங்களுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழியில அம்மா அம்மா என்று சொல்லி சொல்லி அது அம்மி ஆயி மம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். இங்கிலாந்துக்காரன் ஏத்துக்கிறான் இதை தாய்மொழின்னு. தமிழ தாய்மொழி தினம்னு உலகத்து வருஷத்துல ஒரு நாள் கொண்டாடுறோம். எதை கொண்டாடுறோம்னா உலகம் முழுக்க தமிழ் மொழி தான் கொண்டாடுறோம். ஆனா இந்த தமிழ்நாட்டுல தாய்மொழி தினம்னு ஒண்ணு கொண்டாடுறாங்கன்னா இல்ல. காரணம், தமிழ் பற்று இன்று தேய்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே நானூறு பேர் இறந்து தமிழுக்காக ஒரு மொழிக்காக இறந்தது தமிழ்நாட்டுல தமிழ் மொழிக்காக மட்டும்தான். நானூறு பேர் இறந்திருக்கிறான். அதுல பொள்ளாச்சியில மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்டவர் இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் பக்தாசல்கள் போய் கேக்குறாங்க, ஐயா பொள்ளாச்சியில நூத்துக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க, அதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா நூறு பேர்லாம் இறக்கல, வெறும் ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு பக்தவச்சலம் சொல்ற. ஒரு முதலமைச்சர் ஐம்பத்தி ரெண்டு பேரை சுட்டு கொன்னோம் அப்படின்னு ஏத்துக்கிறார். ஒன்றிய அரசு ராணுவத்தை அனுப்பிச்சு அவன் சொல்றான், இந்திய எழுத்து அழிச்சுனே இருக்கிறான். ஒரு பத்தாம் வகுப்பு பையன், பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன், பதினாறு வயசு கூட இல்ல, அவன் அழிக்கிறான். உடனே ஒரு கீழே ரெண்டு பசங்க நிக்குது, அதுக்கு மேல ஏறி அந்த இந்திய எழுத்து அழிக்கிறான். மேல இருந்து சொல்றான் ஒரு இந்திக்காரன் ராணுவ வீரர், ஏன்னா அவன் இந்தி வெறியன், அதனால சொல்றான், அப்படியே சுருண்டு விழறான். உடனே அதை கண்டு அந்த பொள்ளாச்சி நகரமே விழித்து எழுந்து பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்ப இருநூறுக்கும் மேற்பட்டவங்களை சுட்டு தள்ளிட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு பேரை தான் சுட்டோம் அப்படின்னு பக்தா சொல்ல சொல்றாரு. நிலைமை என்னன்னா, அத எண்ணி அட பள்ளம் தோண்டி புதைச்ச ஒரு ராணுவ அதிகாரி இப்ப ரிட்டர்ன் ஆயிட்டு வந்து அவரு சொல்றாரு, அன்னைக்கு எங்களால சொல்ல முடியாது, இன்னைக்கு எங்களால தைரியமா சொல்ல முடியும், அதை எண்ணி அடக்கம் பண்ணது நான் தான், இருநூறு தமிழ் வீரர்களை நாங்கள் கொன்று குவித்து புதைத்தோம், அந்த ராணுவத்தில் நான் இருந்தன்றத கண்டு நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன் என்று கண் கலங்குறார். இன்னைக்கு பேஸ்புக்ல வருது. அப்ப எந்த அளவுக்கு இந்த தமிழ் மொழி பற்றும் தமிழ் இன பற்றும் இருந்திருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இந்திய பத்தி தமிழிசைன்னு பேர் வச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனா ஏன் தமிழிசைன்னு பேர் இருக்கக்கூடாது, இந்தி இசைன்னு மாத்திக்கணும் அவங்க எல்லாம் பேரை. ஆகவே நண்பர்களே, தமிழ் தேசிய விடுதலை தான் இதுக்கு தீர்வு. ஏன்னா இந்திக்காரங்கிட்ட இருக்கிற வரைக்கும் தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்க மாட்டோம், தமிழ் மொழியை அழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்வோம். அது காங்கிரஸ் இருந்தாலும் சரி, அது பிஜேபி ஆனாலும் சரி, எந்த கட்சி ஒன்றிய அரசை ஆண்டாலும் இங்கே தமிழனுக்கு எந்த நிதியும் கிடைக்காது. மொழி இந்த மொழியை அழிப்பதற்கே அவன் உதவுவான், தமிழ் தேசிய விடுதலையும் கிடைக்காது. ஆகவே தமிழ் தேசிய விடுதலையே இதுக்கு தீர்வு என்று கூறி அடுத்தபடியாக இதை வீர வணக்க பாடல் தோழர்.
விவசாயிகளே, மாணவர்களே, இளைஞர்களே, பெண்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணி கலைக்குழு சார்பாக எங்களுடைய பொங்கல் நாளிலே தமிழ்ப்புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழ் சமூகத்துக்காகவும் தமிழ் சமூகத்திலே விடுதலைக்காகவும் தமிழ் மக்களுக்காக விடுதலைக்காகவும் உயிர் நீத்த தோழர்களுக்கு வீர வணக்க பாடலை தொடங்கி இந்த பொங்கல் விழாவிலே சிறப்பிக்க வாழ்த்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை போரை உயர்த்தி நின்றே உன்னத உயிரை மக்களுக்கு அளித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை போரை உயர்த்தி நின்ற உன்னத உயிரை மக்களுக்கு அளித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அடிமை விலங்கினை முறித்திட வர்க்க தீயாய் எழுந்த தியாகிகளே,
அடிமை விலங்கின முறுக்கிட வருத்த தீயா எழுந்த தியாகிகளே,
அமெரிக்காவின் சிக்காகோவில் சீரிய மேதின சிறுத்தைகளே,
அமெரிக்காவின் சிக்காகோவில் சீரிய மேதின சிறுத்தைகளே,
சுரண்டல் உலகின் சுவடுகள் எரிக்க சீறி எழுந்து செங்கொடி உயர்த்திய சூரிய சந்திர தியாக சுடர் உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாட்டாளி விடுதலை முழங்கி நின்ற பாரிஸ் கம்யூன் தோழர்களே,
பாட்டாளி விடுதலை முழங்கி நின்ற பாரிஸ் கம்யூன் தோழர்களே,
பாரில் புரட்சி புனலாய் விளைந்த வால்கா நதிக்கரை வீரர்களே,
பாரினில் புரட்சி புனலாய் விளைந்த வாழ்க்கை நதிக்கிற வீரர்களே,
மாக்கிய உலகாய் மாநிலம் மாறிடல் எளினிய விதைகளாய் வெடித்தெழுந்த ஸ்டாலின் போர்ப்படை வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
காலனி ஆதிக்க கதவுகள் உடைத்த நீண்ட பயண தோழர்களே,
காலனி ஆதிக்க கதவுகள் உடைத்த நீண்ட பயண தோழர்களே,
மக்கள் சீனம் மலர்ந்திட நீந்திய மஞ்சள் நதி புகழ் தியாகிகளே,
மக்கள் சீனம் மலர்ந்திட நீந்திய மஞ்சள் நதி புகழ் தியாகிகளே,
வியட்நாம் வெட்டி வீரர்கள் முதலாய் ஆப்கான் கிளர்ச்சி சகோதரர் வரையில் ஆர்த்தெழுந்த தியாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாசிச கொடுங்குரம் முறிக்க நிமிர்ந்த ஜூலிய பூஸ் வீரர்களே,
பாசிச கொடுங்கரம் முறிக்க நிமிர்ந்த ஜூலிக் மியூசிக் வீரர்களே,
நாஜு கும்பலை நடுங்க வைத்த நஜிம் ஹிக்மத் சிறுத்தைகளே,
நாசி கும்பலை நடுங்க வைத்த நசீம் ஹிக்மத் சிறுத்தைகளே,
வர்க்க போரில் உயிரையும் ஏந்தி வீர தியாக தோழர்களாகி விண்ணில் ஒளிவிடும் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போர் தெலுங்கானா புரட்சி தெரிக்க வைத்த தியாகிகளே,
இந்திய
சுதந்திர போர் தெலுங்கானா புரட்சி
தெரிக்க வைத்த தியாகிகளே,
இந்திய மக்கள் ஜனநாயக போர் குரல் கொடுத்த வீரர்களே,
இந்திய மக்கள் ஜனநாயக போர் குரல் கொடுத்த வீரர்களே,
விவசாய தொழிலாளி மாணவர் மாதர் அனைத்து மக்கள் உரிமை போரில் உயிர் துறந்த தியாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை போரை உயர்த்தி நின்ற உன்னத உயிரை மக்களுக்களித்து உயிரின் உயிராய் கலந்த உங்கள் அனைவருக்கும்
எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர்களே, தமிழர் திருநாளை கலை நிகழ்வாகவும் பொதுக்கூட்டமாகவும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிற மக்களுக்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ பாடுபடுகிறார்களோ அவர்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற ஒரு மிக பெரும் பணியை செய்து கொண்டிருக்கிற புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர்களே, செங்கம் பகுதி பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இன்றைக்கு தமிழர் திருநாள், பொங்கல் திருநாள் விழா.
இன்றைக்கு ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள் தோழர்களே. மொழிக்காக முதன் முதலில் தன் உயிரை தந்த தியாகி நாடறிந்த நடராசன் நினைவு தினம் என்று சரியாகத்தான் இந்த விழாவை இந்த நாளிலே தேர்வு செய்து புரட்சிகர இளைஞர் முன்னணி ஒரு வீர வரலாற்றை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த நாயகனை நான் ஒரு வரலாற்று பாடலாக எழுதியிருக்கிறேன். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான், நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான், நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான், நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். கொண்ட கொள்கை நிலையாய் தமிழ் பெருமை காத்தான், கொண்ட கொள்கை நிலையாய் தமிழ் பெருமையை காத்தான். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான், நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். சென்னை சவுகார்பேட்டையில் பிறந்தான், தாய் தந்தை லட்சுமணன் குப்பமாலுக்கு மகனாக பிறந்தான். சென்னை சவுகார்பேட்டையில் பிறந்தான், தாய் தந்தை லட்சுமணன் குப்பமாலுக்கு மகனாக பிறந்தான். இளமையிலே பகுத்தறிவை கற்றுணர்ந்தான், இளமையிலே பகுத்தறிவை கற்றுணர்ந்தான். தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தில் துணை நின்றான். தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தில் துணை நின்றான். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான், நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். பதினைந்து வயதினிலே இந்திய இனிப்பை தடுத்தான், பதினைந்து வயதினிலே இந்தி திணிப்பை தடுத்தான்.
பூமி பந்தில் முதலாளாய் தமிழ் காக்க களம் கண்டான். பூமி பந்தில் முதலாளாய் தமிழ் காக்க களம் கண்டான். தன்னுயிரை மாய்த்து கொண்டான் தமிழ் காக்க ஈகம் செய்தான். தன்னுயிரை மாய்த்து கொண்டான் தமிழ் காக்க ஈகம் செய்தான். தன்னுயிரை மாய்த்து கொண்டான் ஈகம் காக்க எண்ணம் செய்தான். நாடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான். நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். சுதந்திர காற்றை அவன் சுவாசிக்கவில்லை. சொக்கத்தங்கம் குப்ப அம்மாள் பெற்றெடுத்த சூரப்பிள்ளை. சுதந்திர காற்றை அவன் சுவாசிக்கவில்லை. சொக்கத்தங்கம் குப்பம்மாள் பெற்றெடுத்த சூரப்பிள்ளை. சத்தியமா நடராசன் இந்திய எதிர்த்த முதல் பிள்ளை. சத்தியமா நடராசன் இந்திய எதிர்த்த முதல் புள்ளை. நம் சுதந்திர தாகம் தீர்த்த நடராசன் தமிழ் புள்ளை. நம் சுதந்திர தாகம் தீர்த்த நடராசன் தமிழ் புள்ளை. நடறிந்த நடராசன் நம் குலத்தில் பிறந்தான். நாட்டை காக்க உண்ணா நோன்பில் இளமையிலே மடிந்தான். இப்படி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.